திருச்சிற்றம்பலம் திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே தினம் தினம் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களை இந்த பூமியிலிருந்து நமக்கு எடுத்துக்கிறோம் அதே போல் தெய்வத்திடம் வந்து பாசமாக இருக்கணும் தெய்வத்தோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் தெய்வமே எல்லாம் என்று இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது இந்த ஆசை எப்படி நிறைவேறும் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்ல இப்போ இறைவனுக்கு மிகவும் பிடித்தவராக நாம் இருக்க வேண்டும் அப்படின்னோன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல அதைத்தான் நம்ம பார்க்கறக்கோம் நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்களாகட்டும் கூடிய இந்த உடைகளாகட்டும் இருப்பதற்கான இடமாகட்டும் எல்லாமே என்னுடையது அப்படிங்கிறது எப்போ அந்த எண்ணம் வருது அப்படின்னா எப்போ அதுக்கெல்லாம் நம்ம காசு கொடுத்து நமக்கு உரிமையாகிறது என்று நினைக்கின்றோமோ அப்போதே அந்த எண்ணமானது நமக்குள் பிறந்து விடுகிறது இது என்னுடையது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அது ஒரு பக்கம் இருந்தாலும் எந்த பொருட்களின் மீது நாம் உரிமை கோர முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இறைவனால் படைக்கப்படாத ஒரு பொருளை நாம் உருவாக்கும் பொழுதுதான் அதன் மீது நாம் உரிமை கொண்டாட முடியும் அது எனது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல உருவாக்க முடியும் அல்லது ஏற்படுத்த முடியும் இப்போ நம்ம சொன்ன விஷயங்களை பாருங்கள் உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இருப்பிடம் இந்த மாதிரி நீங்கள் ஆடம்பரத்திற்காக பயன்படுத்தும் பொருட்கள் இதையெல்லாம் இந்த பூமியில் இல்லாமல் வேறெங்கும் இருந்து வந்ததா அல்லது நாம உருவாக்கினோமா அந்த பூமியிலேருந்து நம்ம எதையும் எடுக்கக்கூடாது அப்படி எடுக்காமல் நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்குறோன்னா அது நம்முடையது ஆனால் எதையுமே அப்படி எடுக்கிறது இல்லை இந்த பணம் அப்படிங்கிறதெல்லாம் வர்த்தகத்துக்காக இடையே உருவாக்கப்பட்டது தானே தவிர அதை கொடுத்தால் அந்த பொருள் நமக்கு உரிமையாகி விடும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை ரொம்ப யதார்த்தமான ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது அப்ப நிறைய விஷயங்களை இந்த பூமியில இருந்து நீங்க எடுத்துக்கிறீங்க சுவாசிக்கிறதுக்கான காற்று அதுக்கு நம்ம காசு கொடுக்கறதுல ஆனா இறைவன் கொடுக்கிறார் வெப்பம் உயிர் வாழ்வதற்கு தேவையான வெப்பம் சூரிய ஒளியின் மூலமாக இரவு நேர சந்திர ஒளியின் மூலமாக வளிமண்டலத்தின் மூலமாக இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு பஞ்சபூதங்களின் மூலமாக அந்த சக்திகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன அதுக்காக நம்ம யாருக்கும் பைசா கொடுக்கறது அப்ப இறைவன் ஏற்கனவே தீர்மானித்து விட்ட விஷயங்கள் இவையாகும் இன்னாருக்கு இது கிடைக்க வேண்டும் என்று தெரிந்து எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுபடி நடந்து கொண்டிருக்கிறது இதில் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இறைவனோட அனுகிரகத்தை அப்போ எப்படி பெற்றுக்க முடியும் அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த பூமியிலிருந்து நீ எடுத்துக்கொள்கின்றாயோ எந்த அளவுக்கு பொருட்களை இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொள்கின்றாயோ அதை விட பல மடங்கு பிறருக்கு திருப்பி கொடுக்கும் போது வந்து இறைவனோட அந்த பூரண அன்பை உங்களால் பெற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் ஏற்கனவே சொன்னோம் அல்லது முன்னர் சொன்னது எதையுமே நம்மளால் உருவாக்க முடியாதுன்னு சொல்லியாச்சு அப்புறம் எப்படி எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா ஆமாம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் சரி அப்போ நம்மால் கொடுக்க முடிந்த விஷயம் இருக்குமோ கண்டிப்பாக இருக்கணும் இல்லையா ஏதாச்சும் உன்னை எடுத்துக்கிறோம் அப்போ நம்ம திருப்பி கொடுக்கணும் நம்மளால் திருப்பி கொடுக்க முடியுமா இறைவனால் படைக்கப்பட்ட அந்த பொருட்களை தவிர வேறு எதையும் திருப்பி கொடுக்க முடியுமானா கட்டாயமாக முடியும் நண்பர்களே உங்களுடைய அந்த பாசம் அன்பு காதல் இந்த மாதிரியான விஷயங்களை நம்மால் கொடுக்க முடியும் இறைவனின் மீது வைக்கின்ற காதலுக்கு அளவில்லாமல் இருக்கும் இப்போ பல பொருட்களை நாம் எடுத்துக்கொள்கின்றோம் அன்பின் வசமாக அதை நாம் திருப்பி கொடுப்பது அப்படிங்கிறது சால சிறந்ததாக இருக்கும் நீங்கள் பிறரின் மீது காட்டக்கூடிய அன்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நம்ம சொல்லுவோம் அன்பே சிவம்னு நிறைய பெரியவர்கள் கூறியிருக்கிறார்கள் அல்லவா அப்ப அந்த சிவம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை உணர்ந்து கொண்டு நாம் செயலாற்றும் போது கண்டிப்பா இறைவனுடைய அருட்கடாட்சத்தை நம்மால் பெற முடியும் எப்படி பொருட்களை உரிமை கொண்டாடுகின்றோம் ஆனால் நம் முன்னே ஒருத்தர் கஷ்டப்படும் பொழுது அந்த கஷ்டத்தை தாங்காத அவர் கஷ்டத்தை போக்குவதற்காக அன்பின் முகுதியால் அவருக்கு செய்யப்படும் சேவை ஏன்னா இறைவனுக்கு செய்யப்படுவது சேவை இப்போ ஒரு விஷயத்தை செய்கிறனால உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கிறது அப்படின்னா அந்த புண்ணியம் பக்குவப்படுத்துகிறது அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்பவர் கடவுளாகத்தான் இருக்க முடியும் சரியா ஏற்றுக்கொள்பவர் கடவுளாகத்தான் இருக்க முடியும் கடவுளுக்கு செய்வது உதவி அல்ல சேவை அப்ப பிறருக்கு நீங்கள் செய்கின்ற ஒரு சேவை அப்படிங்கிறது உங்களை உள்ளத்திலும் அதே போல சமுதாயத்திலும் உங்களை உயர்த்தும் அப்படின்னா அதுல மாற்றுக்கிறது இல்லை இப்போ இந்த நல்ல கர்மாவை அதிகரித்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லுவாங்க தீய கர்மாவை போக்குதல் அப்படின்னு நல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்தான் தான் கர்மா அப்படிங்கிற விஷயம் நீங்க செய்யக்கூடிய செயல்தான் தான் கர்மா அப்ப பிற்காலத்துல ஏன்னா இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இப்போ ஆன்மீகத்தில் ஒரு தலை சிறந்த இடத்துல இருக்கணும்னா அதற்காக வெறுமனே அமர்ந்திருப்பதை விட்டுவிட்டு என்ன தேவையோ அதை நோக்கி செல்லும் பொழுது அதற்கு தேவையானவற்றை செய்யும் போது அது நல்ல கர்மாவாகின்றது அப்ப இறைவனை நாடி செல்ல வேண்டும் அப்போ என்ன பண்ணணும் பிறன் மீது அன்பு செலுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் பிற ஜீவன்கள் மீதும் அன்பு செலுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருப்பவற்றையெல்லாம் என்னது அப்படின்னு எண்ணாத ஒரு மனது அது எல்லாம் பொதுவானது எல்லா உயிர்களுக்குமானது ஆனால் அதுதான் இப்ப இந்த இடத்துல இந்த உலகத்துல அது நிற்காம போயிடுச்சு எல்லாமே மனிதர்களுக்கு மட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறுகிய எண்ணம் வந்துவிட்டது பிற உயிர்களெல்லாம் வாழ்வதற்கு நம்மிடம் அனுமதி கேட்க வேண்டும் என்ற மனப்பான்மை சிலரிடம் வந்துவிட்டது அந்த ஜீவராசிகளும் சக உரிமை படைத்தது இந்த பூ உலகத்தில் வாழ்வதற்கு அப்படிங்கிறத மறந்துவிட்டோம் அதையெல்லாம் நினைவு கூர்ந்து அவற்றிற்கான சேவைகளை செய்யும் போது அன்பின் மிகுதியால் அவற்றை கரிசனத்தோடு பார்க்கும் பொழுது இறைவனின் அன்பை நாம் எளிதில் பெற முடியும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும் அது ரொம்ப முக்கியமான விஷயம் இப்ப இதுலயும் பார்த்தீங்கன்னா பக்குவம் அடைந்தவர்களுக்கு இதெல்லாம் இயற்கையாகவே கொடுத்துவிடும் பக்குவம் அடைந்தவர்கள் அப்படின்னா என்ன இதை பத்தின யதார்த்தத்தை புரிந்து கொண்டவர்கள் இதை பற்றின யதார்த்தத்தை புரிந்து கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இயற்கை இயற்கை சார்ந்த நிகழ்வுகள் இறைவன் இந்த கோட்பாடுகள் எல்லாம் உணர்ந்து கொண்டவர்களைத்தான் பக்குவமடைந்தவர்கள் சொல்லுவோம் அவங்கக்கிட்ட போய் பேசுனீங்கன்னா திரும்பி பேசுவதற்கான அந்த வார்த்தைகளே அவர்களிடம் இருக்காது மௌனமே வந்துட்டு பதிலாக இருக்கும் அதனுடன் சேர்ந்து கோபம் அப்படிங்கிறது சினம் அப்படிங்கிற விஷயம் அவங்களோட வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது எதற்காக கோவப்பட வேண்டும் கிடைக்காத ஒரு பொருளுக்காகவா அது எனக்கு வேண்டாம் என்று இறைவன் எழுதியிருக்கின்றான் நான் அதில் கோபப்பட்டு என்ன செய்ய போகின்றேன் அப்படிங்கிற அந்த பக்குவம் அவர்களிடம் இருக்கும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் தேவைப்படாமல் அதாவது தேவையில்லாம சினம் கொள்ள மாட்டார்கள் அப்படிப்பட்டவங்கள்லாம் ரொம்ப பக்குவம் அடைந்தவர்கள் அவர்களிடம் நீங்கள் வந்து அமைதியாக அமரும் பொழுதே நம்ம சில விஷயங்களை உணர்ந்து கொள்ள முடியும் அவர்களை சுற்றி அமர்ந்திருந்தாலே போதும் அந்த ஆற்றல் நமக்கு சில விஷயங்களை புரிய வைக்கும் அதனால தான் யோகிகளையும் ஞானிகளையும் முடிஞ்சால் நேரில் போய் பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா பக்கத்தில் போய் ஒரு பத்து நிமிஷம் அமர்ந்துட்டு வாருங்க இல்லையா சித்தர்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களில் சென்று அமர்ந்து பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் எல்லாம் இது உண்மையான இயற்கையை புரிந்து கொள்வதற்கும் உண்மையாக உண்மையான இயற்கை சக்திகளை புரிந்து கொள்வதற்கும் அது உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே எப்பவுமே இந்த பூமியிலேருந்து நம்ம எடுத்துக்கொள்கிறத விட அதிகமாக நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இறைவனோட பூரணமான அருட்கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் அது பொன்னாகவோ பொருளாகவோ அன்பாகவோ இந்த மாதிரி எந்த விதத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் நம நம்ம எல்லாத்துக்குமே இருக்கின்ற ஒரே ஆசை இறைவனை அடைய வேண்டும் அவரை உணர வேண்டும் என்பதுதான் இப்ப ஒரு நீண்ட தூர பயணம் போகின்றோம் அப்படிங்கும்போது ஒரு தெளிவான பாதை நம் கண்களுக்கு புலப்படும் போது அந்த பயணமானது சிறப்பாக அமைகின்றது இப்ப அந்த பாதையே என் கண்களுக்கு தெரியவில்லை ஆனா நான் அந்த இலக்கை நோக்கி நடக்க ஆரம்பிக்கின்றேன் அப்படிங்கும்போது மனதில் பலவிதமான குழப்பங்கள் ஏற்படும் இந்த நடக்கும் திசை சரிதானா நான் செல்கின்ற இடம் சரிதானா அப்படிங்கிற மாதிரியான பல எண்ணங்கள் நம்முள் வந்து எழுகின்றன அவ்வாறு எழும்பும்போது நாம் செல்கின்ற பயணத்தின் முடிவை நம்மால் கணிக்க முடிவது இல்லை இப்போ இறைவனை காண வேண்டும் இறைவனை உணர வேண்டும் என்பது நம்முடைய ஆவா இப்போ எந்த பாதையுமே தெரியாம இறைவனை நாடி நாம் செல்கின்றோம் அப்படிங்கும் போது அதுல ஒரு சிறிய குழப்பமானது இருக்கத்தான் செய்கின்றது அதற்காகத்தான் சொல்லுவாங்க ஏற்கனவே சித்தர்கள் ஞானியர்கள் எல்லாம் சில விடயங்களை நமக்கு விடுத்து சென்றிருப்பார்கள் நாம் ஏற்கனவே சொன்ன போல ஒரு பாதை அந்த பாதை கண்ணுக்கு புலக்கூடியதாக புலப்படக்கூடியதாக இருக்கும் அவர்கள் சொன்ன வழியில் போகும்போது அப்போ அதன் வழியே செல்லும் பொழுது நம்பிக்கையாக செல்லும் பொழுது நம்மால் இறைவனை உணர முடியும் அல்லது இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம் பாதை சற்றே கடினமானதாக இருப்பினும் அப்பாதையை ஏற்கனவே அனுபவம் கொண்டவர்கள் வந்து சுட்டி இருக்கிறார்கள் அப்படிங்கும்போது அதன் வழியே செல்வது உத்தமம் இல்லை எனக்கு எதுவுமே புரியவில்லை யார் சொன்னதும் தெரியவில்லை ஆனால் என் மனதில் ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கிறது நான் இறைவனை உணர வேண்டும் இறைவனை அடைய வேண்டும் அப்படின்னு நினைத்து நான் என் பயணத்தை மேற்கொள்கின்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க உறுதியான நம்பிக்கையுடன் உள்ளிருப்பவர் பேச்சை கேட்டுக்கொண்டு நெறி பெறலாமல் தான் கொண்ட கருத்திலிருந்து விலகாமல் அந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் நடக்கின்ற அந்த காலடி தடங்களை பாதைகளாக மாறி இறைவனிருக்கு இடத்தை கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க அதாவது எப்போதுமே இலக்கை நோக்கி நம் கவனம் இருக்க வேண்டும் அதை நோக்கி நாம் பயணம் செல்ல வேண்டும் தான் இந்த இடத்துல குறிப்பிட வேண்டியது எந்த காரணத்திற்காகவும் நாம் கவனம் சிதறக்கூடாது அற்ப விஷயங்களில் நாம் நாட்டத்தை செலுத்தக்கூடாது இந்த புறப்பொருட்களின் மீது நாட்டத்தை செலுத்திவிட்டால் பின் நாம் கொண்ட அந்த கொள்கையிலிருந்து மாறுபடுவோம் விலகிவிடுவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இயல்பாக மனிதனாக பிறந்துட்டால் எல்லா ஆசாபாசங்களும் இருக்கும் அது அடிப்படையாக மனித வாழ்விற்கு தேவையானது அதில் எந்த மாற்றுக் கருத்தும் இல்லை ஆனால் இறைவன் அப்படிங்கிற அந்த ஒரு அதீத சக்தியை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் சில விஷயங்களை அல்ல பெரும்பாலுமான விஷயங்களை தியாகம் செய்துவிட்டு அந்த இரையாற்றலை உணர்வதற்காக நாம் முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுதுதான் அது பலித்தமாகிறது அப்படிங்கிறத நம் முன்னோர்களின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகிறது அப்ப ஒரே கண்ணோட்டத்தில் இருக்கணும் அப்ப இறைவன் எங்கோ இருக்கிறார் அப்ப நான் அதை நாடி செல்லணுமா அவரை நாடி செல்லணுமா அப்பாவை தேடி போகணுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கும் ஒரே ஒரு விஷயம்தான் சொல்ல முடியும் சித்பவானந்தரையா அழகா சொல்லுவாங்க அதாவது இந்த பூமியானது சூரியனை ஒப்பிடும் போது சிறியது பெரும்பாலும் சூரிய பகவானிடமிருந்து வெளிச்சத்தை எல்லா கிரகங்களும் பெறுகின்றன தான் பூமியும் பெறுகிறது பெறுவது என்னமோ உண்மைதான் வெளிச்சத்தை பெறுவது என்னதுவோ உண்மைதான் ஆனா இங்கிருக்கின்ற மனிதர்கள் அந்த வெளிச்சத்தை பார்க்கிறார்கள் உணர்கிறார்கள் அவர்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது பூமி காப்பால் ஒரு கோல் இருக்கிறது அதற்கு பெயர் சூரியன் என்பதை உணர்ந்து கொள்கிறார்கள் ஆனால் கொஞ்சம் பனிமூட்டம் வந்து அங்கே சூழ்கிறது அப்படிங்கும்போது பனி பனிமூட்டமானது அங்கு ஏற்படுகிறது மேகக்கூட்டம் வந்துட்டு சூழ்கிறது அப்படிங்கும்போது நம்ம சொன்ன அந்த சூரிய பகவானோட வெளிச்சத்தை நம்மால் உணர முடிவதில்லை மாறாக இருளை அங்கு உணர்கிறோம் அதே தான் இந்த மாயை அப்படிங்கிற விஷயத்துல அகப்பட்டவர்களுக்கு இறைவனின் இருப்பின் மீதே சந்தேகம் வருகிறது இறைவன் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிற அந்த சந்தேகமானது வருகிறது எவருக்கு அப்படின்னா அந்த மாயையால் சூழப்பட்டவர்களுக்கு அந்த மாயை என்னும் மேக கூட்டத்திலிருந்து நாம் விடுபடும் போதுதான் அப்பால் பிரகாசமாக உள்ள அந்த இறைவனை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்ட்டு சித்பவானந்தரையா அழகா சொல்லுவாங்க அப்போ நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கின்ற இறைவனை கூட மாயையானது சூழ்ந்து மறைத்திருக்கிறது அந்த மாயையிலிருந்து வெளிவரும் பொழுது இந்த உலக மாயையிலிருந்து நாம் வெளிவரும் போது அது எல்லாம் சாத்தியமாகிறது இறைவனை உணரக்கூடிய வாய்ப்பானது சாத்தியமாகிறது அப்படிங்கிறத தெளிவாக நிதானமாக புரிந்து கொள்ள வேண்டும் அவ்வாறு புரிந்து கொண்டு அதற்கான வழிகளை தேடி அலையும் பொழுது இறைவன் ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான வழியை காட்டுவார் அந்த மாயை நின்று வெளிவருவது அப்படிங்கிறவங்க மற்றவங்க வழிகாட்டுவதால் மட்டுமல்ல தன்னுணர்தல் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம உணரணும் நம்ம இப்போ தான் இருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை உணர்ந்து இருப்பது எல்லாம் பொய் என்றால் மெய்யது என்ற எண்ணமானது நமக்குள் தோன்றும் பொழுது கண்டிப்பாக அந்த தேடுதல் வேட்கையானது அதிகமாகும் அவ்வாறு அந்த தேடுதல் வேட்கை அதிகமாகும் போது உள்ளிருக்கின்ற இறைவனை இந்த பிரபஞ்சத்தில் நிறைந்திருக்கின்ற இறைவனை எல்லா பொருட்களுமாக எல்லா உயிர்களுமாக இருக்கின்ற இறைவனை நம்மால் அடையாளம் கண்டு கொள்ள முடியும் ஊனக்கண் கொண்டு பார்க்கும் பொழுது தெரியாத இறை தரிசனம் ஞானக்கண் கொண்டு பார்க்கும் பொழுது தெரியும் அப்படின்ட்டு தான் நம்ம ஞானியர்களும் சித்தர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அந்த ஞானக்கண் கொண்டு பார்க்கின்ற திறன் அப்படிங்கிறத நம்மதான் வளர்த்து கொள்ள வேண்டும் அவ்வாறு வளர்த்து கொள்ளும் பொழுது நாம் கேட்கின்ற பல கேள்விகளுக்கான விடை அதன் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை அடியார்களே நாம் செய்கின்ற சிறு சிறு செயல்கள் இறைவன் மீது வைக்கின்ற நம்பிக்கை அவருக்கு செய்கின்ற சேவை இவையெல்லாம் நாம் அவரை நோக்கி செல்வதற்காக உதவும் அப்படின்னா அதில் எந்த மாற்றுக் கருத்தும் இல்லை முயற்சி செய்து பாருங்கள் கண்டிப்பாக இவ்வுலகில் முடியாது என்பதே எதுவும் இல்லை என்பதும் புலப்படும் ஓம் நம நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையா வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்குங்க இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்